Om sakthi. ஓம் ஆதி பராசக்தியின் அன்பு குழந்தையே, உனக்கான ஒரு உபதேசத்தை கொண்டு வந்துள்ளேன் உன் அம்மா. கேள், தவிர்க்காமல் கேள். பழகுபவரிடத்தில் எல்லாம் உண்மையை மட்டும் விதை. அவர்கள் ஒரு நாள் நன்மையை அறுவடை செய்வார்கள். என்னை அம்மா என்று அழைக்கிறாய். நீ சந்தோஷமாக வாழப் போகிறாய். இனி சந்தோஷமாக இருக்க போகிறாய். இந்த வாழ்க்கையில் உன்னை நிறைய பேர் அவமானப்படுத்தியிருக்கிறார்கள். உன் இதயத்தை பல முறை காயப்படுத்தியும் இருக்கிறார்கள். அதனால் நிறைய முறை நீ அழுவும் செய்திருக்கிறாய். உன் பிரச்சனையை நினைத்து அனுதினமும் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய். ஒரு விஷயத்தை உன்னிடம் சொல்கிறேன் கேள். நடக்கும் கால்களில் கூட என்ன வித்தியாசம்? ஒன்று முன்னால், ஒன்று பின்னால். ஆனால் முன்னால் இருக்கும் கால் கர்வப்படுவதும் இல்லை, பின்னால் இருக்கும் கால் அவமானப்படுவதும் இல்லை. அவைகளுக்கு உண்மை தெரியும். சில நிமிடத்தில் நாம் நிலைமை மாறும் என்று. அதுபோல்தான் வாழ்க்கையும். என் அன்பு செல்வமே, உன் வாழ்க்கையும் ஒரு நிமிடம் மாறக்கூடியதுதான். இனி மேற்கொண்டு நீ எதையும் இழப்பதற்கு நான் விடமாட்டேன். என் மனதை புரிந்து கொள்ள யாரும் இல்லை என்றும், எனக்கு உதவி செய்ய யார் இருக்கிறார்கள் என்றும், இந்த பிரச்சனையில் இருந்து மீண்டு வரப்போகிறேன் என்றும் கண்ணீர் மல்க என் பாதத்தில் விழுந்து அழுது கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, சற்று பொறுமையாக காத்திரு. உனக்கு வேண்டியதை செய்ய உன் அம்மா நான் இருக்கின்றேன். இப்பொழுது ஏன் கலங்குகிறாய்? தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து நீ கேட்டதை தந்து உன்னை வழிநடத்தி செல்ல உன் அம்மா நான் இருக்கின்றேன். நீ விரும்பும் நேரத்தில் உன் கண் முன்னே தோன்றுவேன். உன்னை நான் காப்பேன். அது என் கடமை. மீண்டும் உன் கைகள் ஓங்க போகிறது. உன் மகிழ்ச்சியே எனது பிரதானம். இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் மட்டுமே நிகழும். தனியாக போராடிய உன் கரங்கள் துணையை பெறும் காலம் இதுதான். உன் வாழ்க்கையில் பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகிறது. இனி நீயே வேண்டாம் என்றாலும் உனக்கான நல்லது உன்னை வந்து சேரும். உன் மங்கள நிகழ்வுகள் நடக்கும் காலம் இது. கஷ்டங்கள் என்பது வாழ்க்கையில் தற்காலிகமானது என்பதை புரிந்து கொள். அதுவே வாழ்க்கை கிடையாது. எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு வரும். இப்பொழுது நீ சந்திக்கும் கஷ்டங்களுக்கும் குழப்பங்களுக்கும் ஒரு முடிவு வந்து விட்டது. அந்த முடிவு உனக்கு சாதகமாகவே இருக்கும். இனி எதை பற்றியும் கவலைப்படாதே. அனைத்தையும் உன் அம்மா நான் பார்த்து கொள்கிறேன். என்னை நம்பு குழந்தையே, உன்னை காப்பாற்றுவேன். நான் நன்மை செய்யும் பொழுது நானே கதி என்று இருக்கும் என் பிள்ளைக்கு நான் செய்ய மாட்டேனா என்ன?
உன் தலையெழுத்தை மாற்றும் சக்தி எனக்குள்ளது. அதனால் கலங்காதே, பொறுமையாக காத்திரு செல்லமே. உன் அம்மா நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். இதை கேட்டு கொண்டிருக்கும் இந்த நொடி உன் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் எண்ணங்கள் எல்லாம் நடக்கும். நீ என்ன நினைத்து கொண்டிருக்கிறாயோ, எதை நினைத்து யோசித்து கொண்டிருக்கிறாயோ அது அப்படியே நடக்கும். எப்படி இது சாத்தியம் என்கிறாயா? இதோ முழுமையாக விளக்குகிறேன், கேள். பொறுமையாக கேள். மனதை படைத்த இறைவனுக்கு தானே மனிதனை காக்கும் பொறுப்பும் இருக்கும். எனவே ஒவ்வொரு மனிதனையும் பாதுகாத்து கொள்ள, கண்காணித்துக் கொள்ள கோடான கோடி தேவதைகளை இறைவன் உருவாக்கினான். அந்த அதிதேவதைகள் இந்த பூ உலகை சுற்றி கொண்டிருக்கும். அதிதேவதைகளின் மிக முக்கியமான பணிகளில் ஒன்று ததாஸ்து என்று ஆசீர்வதிப்பது. ததாஸ்து என்றால் அப்படியே ஆகட்டும் என்று பொருள். மனிதர்கள் என்னென்ன வார்த்தைகளை உபயோகிக்கிறார்களோ, எதையெல்லாம் நினைக்கிறார்களோ அவற்றையெல்லாம் அதிதேவதைகள் ததாஸ்து என்று ஆசீர்வதித்து செல்லும். கோடான கோடி மக்களுக்கிடையில் எப்போது நம்மிடம் வரும், ஆசீர்வதிக்கும் என்பது சொல்ல இயலாது. எனவே தான் எப்போதும் நல்ல விஷயங்களையே யோசித்துக் கொண்டிரு என்கிறேன். அதிதேவதைகளுக்கு நன்மை தீமை, இன்பம் துன்பம் எதுவும் தெரியாது. அதனால் உன் வார்த்தைகள் நேர்மறையாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு இறைவன் இட்ட கட்டளை ததாஸ்து என்று ஆசீர்வதிப்பது மட்டுமே. நீ பேசும் வார்த்தைகள் தான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கும். உதாரணமாக, ஒரு தாய் தன் குழந்தையிடம் பத்திரமாக இரு என்று கூறினால் ததாஸ்து என்று ஆசீர்வதிக்கப்பட்டு அக்குழந்தை பத்திரமாக இருக்கும். விழுந்து விடுவாய் பத்திரம் என்று கூறினால் ததாஸ்து என்று ஆசீர்வதிக்கப்பட்டு குழந்தை கீழே விழுந்து விடுவான். நீ என்னிடம் வேண்டுதல் வைக்கும் போது கூட அம்மா நன்றாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நேர்மறையான வார்த்தைகளை கூறி பிரார்த்தனையை வை. ஆனால் நீயோ என் கஷ்டங்கள் தீர வேண்டும், பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று எல்லாம் எதிர்மறையான வார்த்தைகளையே கூறுகிறாய். வார்த்தைகளுக்கும் அதன் ஒலிகளுக்கும் வலிமை உண்டு கண்மணி. நீ உபயோகிக்கும் எதிர்மறையான வார்த்தைகளை சுற்றி எதிர்மறையான எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கும். கண்மணி, அன்றாட வாழ்வில் நீ எதை செய்தாலும் நேர்மறையாக பேசு. குழந்தையே, உன் பிரார்த்தனை நிச்சயம் நிறைவேறும். உன் அம்மா நான் நடத்தி தருவேன். கவலைப்படாமல் இரு. இனி நல்லதையே நினை, நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதி பராசக்தி.